கருங்கல் அருகே OLX விற்பனை தளத்தில் காரை விற்க முயன்ற நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள வழுதலம்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயலட்சுமி, வயது 42. இவர் தற்போது கேரள மாநிலம் கொல்லம் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு சொந்தமான சொகுசு காரை தற்போது வழுதலம்பள்ளம் பகுதியில் உள்ள அவரது சகோதரர் சரவணன் என்பவர் பயன்படுத்தி வருகிறார். இந்நிலையில் சரவணன் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார். எனவே காரை விற்பனை செய்வதற்காக அவர் OLX சமூக விற்பனை வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். அதனை பார்த்து போன் செய்த நபர் ஒருவர் முகவரியை கேட்டறிந்து காரை பார்ப்பதற்காக நேரில் வருவதாக கூறினார். அதன்படி நேற்று மாலை காரை பார்ப்பதற்காக இருவர் அவரது வீட்டுக்கு வந்துள்ளனர். அப்போது அவர்கள் காரை ஓட்டி பார்க்க வேண்டும் என்று கூறி காரை எடுத்துச் சென்றனர். ஆனால் அதன்பின் அவர் திரும்ப வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த சரவணன் உடனடியாக கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் போலீசார் அருகில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு காரை திருடி சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.